எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டெனிஷ் பேசுகிறேன். இது நம்ம அருணா ரியல் எஸ்டேட் சேனல். நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு பார்த்திங்கன்னா, மேடவாக்கம் பக்கத்தில் சித்தாலப்பாக்கத்தில் ஒரு individual house பார்க்க போகிறோம். தனி வீடு. இந்த வீடை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வீடு இடம் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். என் நம்பர் கால் பண்ணி கேட்டுட்டு வந்து பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இந்த வீடை பற்றி பார்க்கலாம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Sithalapakkam TNHB colony, அதாவது மேடவாக்கத்துலேருந்து மாம்பாக்கம் போகிற ரோடு இருக்குல்ல, அந்த ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்கு இந்த வீடு. இந்த வீட்டை பொறுத்த மட்டும் இது தனி வீடு. லேண்டும் அப்ரூவ்டு, லேண்டு வந்து CMDA approved. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பில்டிங்கும் அப்ரூவ்டு வாங்கி கட்டியிருக்காங்க உங்களுக்கு. இந்த வீடை பொறுத்த மட்டும் 2 BHK duplex house இது. இந்த வீட்டுக்கு வந்து இண்டிவிஜுவலாகவே வந்து சம்ப் இருக்குது, போர் இருக்குது. அதேமாதிரி வந்து உங்களுக்கு ஒரு பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. அந்த பார்க்கிங் ஏரியா தான் சம்பு வரும். சம்பு பார்த்தீங்கன்னா 8000 லிட்டர் பிடிக்கிற அளவுக்கு சம்பு இருக்குது. இந்த சம்பில் வந்து கார்பரேஷன் கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுமாதிரி இண்டிவிஜுவலாக போர் இருக்கும். போர் வந்து ஒரு 250 அடி போட்டிருப்பாங்க. ஸ்டோரேஜுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டிருக்காங்க போரு. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் என்ட்ரன்ஸில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று இருக்குது. இந்த பாத்ரூம் வந்து இந்தியன் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மேலே 2 பெட்ரூமே அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருப்பாங்க. அது ரெண்டுமே வெஸ்டர்ன் டைப்பில் இருக்கும் உங்களுக்கு. இப்போ என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. அதுமாதிரி என்ட்ரன்ஸ் நுழைஞ்சோன்னே பார்த்தீங்கன்னா ஹாலோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து ஸ்டேர் கேஸ் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. மேலே டபுள் பெட்ரூமு, ரெண்டுமே அட்டாச்சு பாத்ரூமாக வரும். ஒரு பால்கனி இருக்குது. அதுமாதிரி ரைட் ஹேண்ட் சைடில் கிச்சன் வரும். கிச்சன் ஃபுல்லாகவே வந்து மாடலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேப்டு, கபோர்டு எல்லாமே ஃபர்னிஷ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இந்த வீடை பொறுத்த மட்டும் இது புது வீடு. இப்போ தான் ஒரு 10 டேஸ் இருக்கும் அது ஃபினிஷ் பண்ணி. வீடை பொறுத்தளவில் தாம்பரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு 7 கிலோமீட்டர் தூரத்தில் தாம்பரத்துலேருந்து இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சோழிங்கநல்லூர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. மேடவாக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து கிச்சனு. கிச்சன் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் கொடுத்துருக்காங்க கரெக்டாக. அது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு வந்து சர்வீஸ் ஏரியா கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. Sithalapakkam இந்த ஏரியாவை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஃப்ளட் டைமில் அஃபெக்ட் ஆகாத ஏரியா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்ரு குடி தண்ணீர் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. வந்து சால்ட்டி கண்டென்ட் அதிகமாக இருக்காது. மேக்ஸிமம் எல்லோரும் வந்து கிரவுண்ட் வாட்டருக்காகவே இங்கே வந்து வீடு வாங்குறாங்க, இடம் வாங்குறாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிட்டி லிமிட்டுக்குள்ளே வந்துடும் உங்களுக்கு. Sithalapakkam ரெசிடென்சியல் ஏரியா தான், ஃபுல்லாகவே ரெசிடென்சியல் ஏரியா தான். வீடுகள்லாம் பக்கத்தில் நிறைய இருக்குது. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ரூட்டு எல்லாமே பக்கத்தில் நியர்பை உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்லேருந்து, அதுமாதிரி பார்த்தீங்கன்னா கோயில், சர்ச்சு, பள்ளிவாசல் எல்லாமே நியர்பை இருக்குது. நியர்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் நிறையா இருக்குது. 13 ஸ்கூலுக்கு மேலே இருக்குது. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வந்து எல்லாமே CBSE school, matriculation school எல்லாமே அமைஞ்சிருக்கு. அதுமாதிரி காலேஜ் நியர்பை காலேஜ் நிறையா இருக்குது. அதுமாதிரி ஆஸ்பத்திரி பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் ஹாஸ்பிட்டல் வந்து நிறையா இருக்குங்க.
ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா மேலே வந்தோடனே லெஃப்ட்டில் ஒரு பெட்ரூம், ரைட்டில் ஒரு பெட்ரூம் வரும். ரெண்டுமே அட்டாச்சு பாத்ரூமு. ஃப்ரண்ட்டில் இருக்க பெட்ரூமுக்கு வந்து ஒரு பால்கனி கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இப்போ நம்ம பார்க்குறது வந்து மாஸ்டர் பெட்ரூமு. இது பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12க்கு 14 இருக்கும். பெரிய சைஸ் தான் உங்களுக்கு. இந்த வீடை பொறுத்த மட்டும் உங்களுக்கு செப்டி டேங்க் கிடையாது. ட்ரைனேஜ் கனெக்ஷன் இருக்கிற அந்த லேஅவுட் ஃபுல்லாகவே ட்ரைனேஜ் கனெக்ஷன் இருக்கிறனால டேரெக்டாக ட்ரைனேஜ் கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. அதெல்லாம் செப்டி டேங்க் க்ளீன் பண்ணுற வேலை நமக்கு கிடையாது. இப்போ பார்க்குறது வந்து செகண்ட் பெட்ரூமு. அந்த பெட்ரூமில் ஃப்ரண்டில் ஒரு பால்கனி கொடுத்துருப்பாங்க. ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த வீடை பொறுத்தவரை நல்ல ஏரியா, சிட்டி லிமிட்டுக்குள்ளே வந்துடும் உங்களுக்கு. சிஎம்டி அப்ரூவ் தான். லோன் போகலாம். 80% லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். இந்த வீட்டுக்கு வந்து அவங்க ஓனர் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 67 சொல்கிறாரு. நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். அதுக்கு லோன் பார்த்தீங்கன்னா 45 லேக்ஸ் வரைக்கும் லோன் கிடைக்கும் உங்களுக்கு இந்த வீட்டுக்கு.
இந்த வீடு அமைஞ்சிருக்க Location பார்த்தீங்கன்னா TNHB colony சித்தாலப்பாக்கத்தில் இருக்குது. மேடவாக்கம் பக்கத்தில் வரும். மேடவாக்கத்துலேருந்து 2.5 கிலோமீட்டர் தூரம் வரும். அதேமாதிரி லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 410 square feet land area, land approved, west ஃபேஸிங்கில் வரும் உங்களுக்கு இடம். அதே பில்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ஸ்கொயர் ஃபீட்டு. அது வெஸ்ட் ஃபேஸிங் தான் என்ட்ரன்ஸ் வரும். 2 BHK duplex house இது. இந்த வீட்டுக்கு ஓனருக்கு கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 67 லட்சம் ரூபாய், அதாவது 67 லேக்ஸ் சொல்கிறாப்புல. நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். நேரில் வாங்க, வீடு பிடிச்சிருந்தா நேரில் உட்காந்து பேசிக்கலாம். அதுமாரி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதுமாதிரி நம்ம சேனலில் வந்து உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நிறைய வீடு இண்டிவிஜுவல்ஸ்லாம் வீடியோ போட்டிருக்கேன். அதில் உங்களுக்கு ஏதாவது வீடு பிடிச்சிருந்தா கூட ஃபோன் பண்ணி கேட்டு நேரில் வந்து பார்த்துட்டு ஓகேன்னா பண்ணிக்கிங்க. இது போக நம்ம லேண்டும் நிறையா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சித்தாலப்பாக்கம், மேடவாக்கம், வேங்கைவாசல், மாடம்பாக்கம், OMR side, இது எல்லாமே இந்த சைடு எல்லாமே உங்களுக்கு இடம் வேணும்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி என்னோட பேசிட்டு இடத்த வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா பண்ணிக்கலாம். எல்லாருக்கும் இந்த வீடியோவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.